Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான பப்பாளி காயை வச்சு இன்றைக்கி கூட்டு வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கூட்டு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இது கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கட்டும். பாருங்கள், இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வந்து வதங்கணும்னு தேவையில்லை, நம்ம லைட்டாக வதக்கி எடுத்தால் போதும். இப்போ பாருங்கள், தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூடவே வந்து நம்ம பப்பாளி காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம காயில் வந்து கொஞ்சம் வந்து நம்ம தோல் எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் பால் மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம் எல்லா காயுமே. இப்போது காயை வந்து நல்லா வந்து நம்ம வெங்காயம் தக்காளியோட ஒரு வாட்டி நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துருக்கோம். இப்போ இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நமக்கு காயோட மசாலாலாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே உப்பு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம பப்பாளிக்காய் வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சு எடுத்தால் போதும். பாருங்கள், இப்போ ஒரு நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தேங்காய் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 4-5 ஸ்பூன் வந்து தேங்காய் சேர்த்துட்டு துருவி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொஞ்சோண்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது காய் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இது கூடவே தேங்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே வந்து நம்ம தேங்காய் சேர்த்து நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் கலந்து கொடுத்துக்கலாம்.
பாருங்கள், பப்பாளி கூட்டு வந்து நமக்கு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இதில் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வெறும் சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதோட இதில் வந்து நிறைய வகை சத்துக்களும் இருக்குது. இந்த மாதிரி முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Bharat Recipe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.